வழிபட்டதற்கு சமன் இந்த விநாயகருடைய வழிபாடு. சிவ அம்சமாகவும் சக்தி அம்சமாகவும் உருவாக்கப்பட்டவர் இந்த விநாயகர். இந்த விநாயகர் அருமையாக இந்த நிலாவளியிலே தங்கியிருக்கின்றார். இந்த நிலாவளி என்கின்ற பெயரிலே இருக்கக்கூடிய அர்த்தம் பாருங்கள். எங்களுடைய திருக்கோணேஸ்வர ஆலயத்திற்கு நிலமும் வேலியும் தானமாக கொடுக்கப்பட்ட கிராமம் என்பதனால் நிலாவெளி என்ற ஒரு பெயர் இந்த கிராமத்திற்கு உண்டானது. திருக்கோணேஸ்வரத்திற்கு நிலமும் வேலியும் தானமாக கொடுக்கப்பட்டதாக இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டிலே கூட அந்த செய்தி இருக்கிறது. திருக்கோணேஸ்வரத்திற்கு அதிகமான நிலம் தேவதானமாக கொடுக்கப்பட்ட செய்தியை இந்த நிலாவெளி தேவசாசனம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வரலாறுடையது இந்த புண்ணிய பூமி. இந்த புண்ணிய பூமியில் இருக்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமான் இந்த ஆலயத்திலே மகோற்சவம் கண்டு வருகிறார். இந்த மகோற்சவத்திலே படைத்தல் என்று சொல்லக்கூடிய கொடியேற்றம் நிகழ்ந்து தற்பொழுது காத்தல் என்று சொல்லக்கூடிய வாகன திருவிழா இடம்பெற்று வருகிறது. இந்த காத்தலிலே பாருங்கள், மிக அம்சமாக இன்று இந்த பெருச்சாளி வாகனத்திலே விநாயகர் பெருமான் வந்தார். இந்த விநாயகர் வலம் வந்து வீதியினுடைய வாயிலுக்கு வந்தவுடன் மங்கள வாத்தியங்கள், அதே போல சங்கு சேமக்கலம் எல்லாம் இந்த விநாயகரை மூன்று தடவைகள் சுற்றி வந்தார்களே, எதற்காக இவ்வாறு சுற்றி வருகிறார்கள் என்று யாரா சொல்ல முடியுமா? எல்லா கோயில்களையும் இந்த வளமை இருக்கிறது, எங்கள் கோயிலையும் நாங்கள் செய்கிறோம். அப்படியா? இந்த ஊர்வலம் முடிந்தவுடன் விநாயகரை முன்னே நிறுத்திவிட்டு இந்த மங்கள வாத்தியங்கள், சங்கு சேமக்கலம் உட்பட எல்லா வாத்தியங்களும் அந்த விநாயகரை மூன்று தடவை சுற்றி வருகிறார்கள். ஏன் அவ்வாறு இந்த விநாயகரை மூன்று தடவை சுற்றி வருகிறார்கள்? காத்தல் தொழில் என்று சொல்வது வாகனத்திலே ஏறி அவர் ஒத்திகை வருகிறார். இந்த வீதியிலே இருக்கக்கூடிய அட்ட திக்கிலையும் பூஜை செய்வார்கள். உள்வீதி வெளிவீதி என்று ரெண்டு பூஜை செய்கின்ற பொழுது அட்டதிக்கிலையும் பூஜை செய்வார்கள். அட்டதிக்கு என்பது எண் திசைகளுக்கும் அதிபதியான திக்கு பாலகர்களுக்கு செய்யப்படுகின்ற பூஜை. எட்டு திசைக்கும் எட்டு பாலகர்கள் அதிபதியாக இருப்பார்கள். அந்த அட்டதிக்கு பாலகர்களையும் போற்றி அவர்களுடைய அனுக்கிரகத்தோடு செய்யப்படுகின்ற பூஜை தான் இந்த அட்டதிக்கு பூஜை. இந்த அட்டதிக்கு பாலகர்களையும் சுற்றி வருகின்ற விநாயகர் இந்த ஆலயத்தினுடைய வீதியிலே இருக்கக்கூடிய பூதங்கள், பைசாசிகள், ராட்சதர்கள் என்று சொல்லக்கூடிய துர்கணங்களை எல்லாம் சம்ஹாரம் செய்து கொண்டு வருகிறார். அதற்கான ஒத்திகை பார்க்கின்ற நிகழ்வு தான் இந்த வாகன திருவிழா. பத்து நாள் திருவிழாவிலே இந்த பத்து நாட்களும் ஒன்பது நாட்களும் விநாயகர் ஒவ்வொரு வாகனத்திலேயே சுற்றி வருவது இந்த வீதியிலே இருக்கக்கூடிய துர்தேவதைகளாகிய இந்த ராட்சதர்கள், பைசாசர்கள் இப்படியானவர்களை வதம் செய்து கொண்டு வந்து பத்தாவது நாள் தேரிலே ஏறி சங்காரம் செய்ய புறப்படுவார். அது தேர் அழித்தல் தொழில். அது வரையுமான இந்த நாட்கள் வாகன திருவிழாவிலே அவர் வருகின்ற பொழுது இந்த அசுரர்களை எல்லாம் வதம் செய்து வந்த விநாயகருக்கு வெற்றி கோஷம் ஒலிக்க வேண்டும், அவருடைய வெற்றியை பறைசாற்ற வேண்டும். அதனால்தான் வந்து ஆலயத்திற்கு சேர்ந்ததன் பின்னர் இந்த மங்கள வாத்தியங்கள், சங்கு, முக்கியமாக சங்கு ஒலிக்கப்படுகிறது. சங்கு வெற்றியினுடைய அடையாளம். மகாபாரத கதை விநாயகர் இல்லாமல் மகாபாரத கதை இல்லை. நாங்கள் விநாயகருடைய வரலாறு தெரிய வேண்டுமாக இருந்தால் மகாபாரதம் படிக்க வேண்டும். மகாபாரத கதையை எழுதுவதற்கு தன்னுடைய வேகத்திற்கு இணையான அச்சாணி வேண்டும், எழுத்தாணி வேண்டும் என்று எழு தன்னுடைய தந்தத்தையே அச்சாணியாக உடைத்து எழுத்தாணியாக உடைத்து அந்த மகாபாரதம் என்கின்ற கதை நடைபெறுவதற்கு துணை புரிந்தவர் விநாயகர் பெருமான். தியாகத்தினுடைய உருவமாக சொல்லப்படுவார். அந்த எழுத்தாணி பிடித்த கரம்தான் படைத்தல் தொழிலை குறிக்கும். விநாயகருடைய ஐந்தொழில்களிலே இந்த படைத்தல் தொழிலை குறிப்பது எழுத்தாணி பிடித்த கரம். இப்ப பாருங்க, படைத்தல் தொழில் என்றால் எழுத்தாணி பிடித்த கரம் என்று சொல்லியாச்சு. எங்களுடைய மும்மூர்த்திகளிலே பிரம்மா படைத்தல் தொழிலுக்குரியவர். படைப்பு என்று சொன்னால் சிருஷ்டி, ஒன்றை உருவாக்க வேண்டும், அழிக்க வேண்டும். அப்ப உருவாக்குவதற்கு என்ன வேண்டும் என்றால் புத்தி வேண்டும். ஒன்றை உருவாக்குவதற்கு ஒரு பாடலாக இருக்கட்டும், ஒரு கதையாக இருக்கட்டும், ஒரு வடிவமாக இருக்கட்டும், ஒரு கட்டடமாக இருக்கட்டும், எந்த ஒரு படைப்பையும் செய்வதற்கு அறிவு வேண்டும். அந்த அறிவை தருபவள் யார் என்றால் சரஸ்வதி. அதனாலதான் பிரம்மாவினுடைய சக்தி சரஸ்வதி. இங்கு பிரம்மாம்சமாக விளங்கி இருக்கக்கூடியவர் விநாயகர். இந்த விநாயகருக்கு சித்தி விநாயகர் என்று பெயர் இருக்கு. அவருக்கு இருக்கக்கூடிய சக்திகள் ரெண்டு, ஒன்று சித்தி, அடுத்தது புத்தி. புத்தி என்றால் அறிவு, சித்தி என்றால் வெற்றி. விநாயகரை வழிபட அறிவு உண்டாகும். அந்த அறிவு எங்களுக்கு காரிய வெற்றிகளை, காரிய சித்திகளை தரும் என்பதனால் தான் அவர் சித்தி புத்தி சமேதராக இருக்கிறார். இங்கு சித்தி விநாயகராக இருக்கிறார். அப்ப வெற்றியை தருபவர், வெற்றியை தருவதற்கு ஞானமாகிய அறிவு வேண்டும். அவன் ஞானப்பழம், ஞான விநாயகர், ஞானமே உருவாகி இங்கே வந்திருக்கிறார். அப்ப இந்த மகாபாரதத்தை எழுதுவதற்காக தன்னுடைய தந்தத்தை ஒடித்து தியாகம் செய்தவர் இந்த விநாயகர். தன்னுடைய வேகத்திற்கு இணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக எழுத்தாணிகளை கொண்டு எழுத முடியாது என்பதனால் தந்தத்தை ஒடித்து எழுத தொடங்கினார். ஒரு தியாகத்தினுடைய அம்சம் விநாயகரை பாருங்கள். நாங்கள் எவ்வளவு அடக்கமாக இருக்க வேண்டும் என்பதை காட்டுகின்றது இந்த விநாயகருடைய வடிவம். எப்படி தெரியுமா? நாங்கள் எவ்வளவுதான் அடக்கமாக இருந்தாலும் எங்களிடத்திலே இருக்கின்ற ஒன்று எங்களை எல்லாம் அப்படியே வெளியே காட்டிவிடும். எங்களுடைய வாய்.
இந்த வாயை கட்டுப்படுத்தலாட்டி எதையும் கட்டுப்படுத்த முடியாது. தவளையும் தன் வாயால் கெடும் என்று சொல்வார்கள். இங்கே எப்படி என்று சொன்னால் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அருமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறத்திலே பஞ்சபுராணம், அதே போல ஈசான மூலையிலே தேவார புராணம் என்று சொல்லி எல்லாம் எங்களுடைய திராவிட தோத்திரங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு புறத்திலே மங்கள வாத்தியங்களிலே மங்கள இசை ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இதை மூன்றும் கடந்து எங்களுடைய வாயிலிருந்து என்னெல்லாம் வந்தது என்று யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு இந்த கோயிலுக்கு வந்து இந்த பெருமானுடைய மகோற்சவத்திலே கலந்து கொண்ட நாங்கள், குருக்கள் ஒரு பக்கம் மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார், நாங்கள் என்ன மந்திரங்கள் சொன்னோம் என்று ஒரு தரம் யோசித்து பாருங்கள். இந்த பிள்ளையார் மட்டும் எழும்பி வந்தா என்னெல்லாம் செய்வீர்கள்? எங்களுடைய வாய் இருக்கிறது அல்லவா, மிக பொல்லாத ஒன்று. எவனொருவன் தன்னுடைய வாயை மனதை கட்டுப்படுத்துகின்றானோ அவன் சகல காரியங்களும் சித்தி ஏறுவான். பாருங்கள், விநாயகரிலே எல்லா அங்கங்களும் தெரியும், இந்த வாய் மட்டும் தெரியாது. விநாயகருடைய வாய் தெரியாது. ஏன் என்று சொன்னால் அவருடைய துதிக்கையின் கீழே அது அடங்கி இருக்கும். நாவடக்கத்தோடு இருப்பவனுக்கு எல்லாம் வெற்றி உண்டாகும்.